வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
சரி, அந்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உனக்கு வயசு என்ன ஆகுது?
13.
எப்போ வந்துக்கிட்டு நீ இந்த நாட்டுக்கு ஓட்டு போடுவ?
15.
18 வயசில் ஓட்டு போடுவேன், ஓட்டு போடலான்னு சொல்லி இந்தியாவுடைய சட்டம் சொல்லுது.
ம்.
ஓட்டு போட்டு என்ன பண்ண போகிற? ஓட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுக்க போகிற?
ம்.
முதலமைச்சர், பிரதமர், இந்த மாதிரி எம்எல்ஏலாம் தேர்ந்தெடுப்பேல்ல? அதை நடத்துறது யார்? தேர்தல் ஆணையம்.
ஆணையம்.
நீ பள்ளிக்கூடத்துக்கு போகிறேன்னா உன் பள்ளிக்கூடத்தை நடத்துறது யார்? பள்ளி கல்வித்துறை.
பள்ளி கல்வித்துறை.
காலேஜுக்கு போனேன்னு வச்சுக்கோ, அங்கே யார் நடத்துறது யார்? உயர் கல்வித்துறை.
கல்வித்துறை.
அந்த மாதிரி தேர்தல் நடத்துகிறத வந்துக்கிட்டு தேர்தல் ஆணையம் நடத்துது. ரைட்டா? இப்போ வரைக்கும் இது வரைக்கும்லாம் சரியாக இருக்கா? சரி, இங்கே திருட்டுத்தனம் நடக்குதுன்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரா. எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு.
ம்.
திருட்டுத்தனம், திருட்டு பட்டம் கட்டுறாரு. ஏன்டா என்னுடைய ஓட்டு ஃபுல்லாக எல்லாம் ஏமாற்றி பொய் சொல்லி அயோக்கியத்தனம் பண்ணி பெரிய ஃப்ராடு வேலை, சீட்டிங் வேலை நடக்குதுன்னு சொல்லி போகிற போக்கில் ரோட்டுக்கரையில் போதையை போட்டு ஒருத்தன் புலம்பவோ சவுண்டு கொடுக்கவோ இல்லை. யார் தெரியுமா சொல்லியிருக்காரு தேர்தல் ஆணையத்து மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை? ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தி யார்? இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர்.
எதிர்கட்சி தலைவர்
பிரதமருக்கு இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரமும் மரியாதையும் அப்படியே யாருக்கு இருக்கு?
ராகுல்.
ராகுலுக்கு இருக்கு. அவ்வளோ பெரிய தலைவர் வந்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்து மேலே பயங்கரமான குற்றச்சாட்டை சொல்கிறார். உடனே அவங்க என்ன பண்ணணும்? ஒரு நேர்மையானவங்களாக இருந்தால் என்ன பண்ணணும்? சரி சரி, நீங்கள் சொல்கிறீங்க, அதை நிரூபிங்க அப்படின்னு தானே சொல்லணும். அதை விட்டுப்புட்டு இவங்க உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் ராகுல் காந்தி கெட்டவர், ராகுல் காந்தி மோசம், ராகுல் பேச்சை நம்பாத இப்படியா சொல்லுவாங்க? உன் மேலே ஒரு தப்பு சொன்னால் நான் என்கிட்ட தப்பு இல்லைப்பா, நிரூபிக்கணும்னா நிரூபிச்சுக்கணும் நீ சொல்லவே இல்லை. அதை ஒரு தேர்தல் ஆணையர் சொல்லணுமா வேணாமா?
ம்.
சொல்லவே இல்லை. அந்த ஆள் பதிலுக்கு என்ன சொல்லிவிட்டாருன்னு கேட்டேன்னா, ப்ரெஸ் இருக்குது தெரியுமா, மக்கள் முன்னாடி ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு இந்த பாரு, இவன் இந்த ஆள் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க, இது ரொம்ப மோசம், அவர் கெட்டவர் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தார். இங்கே ப்ரெஸ்ஸில் கேள்வி கேட்க போனாங்க பற்றியில் கேள்வி, அவங்க எல்லாம் கண்ணுக்குள்ளே விரலை விட்டு ஆட்டுற மாதிரி 10 கேள்வி கேட்டாங்கடா. எத்தனை கேள்வி?
10.
10 கேள்வி. 10 கேள்விக்கு நீ என்ன பதில் சொல்லணும்? 10 கேள்வி உன் பக்கத்து வீட்டுக்காரன் மாதிரி, பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு சொல்லலாம்.
ம்.
உன்னைய பற்றி கேட்டால் நீ என்னடா சொல்லணும்? உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் காரி ஒன்று துப்ப மாட்டாங்களாடா?
ம்.
நிர்மல், உங்கள் அப்பா பேர் என்னடா அப்படின்னு கேட்டா தெரியாது அப்படின்னு சொன்னா தலையில் அடிச்சுக்குவாங்களா மாட்டாங்களாடா? ஏய் நிர்மல், எந்த ஸ்கூல்டா படிச்சிருக்க நீ படிக்கிற? தெரியாதே.
டேய் பைத்தியம், நீ என்னடா எந்த ஸ்கூலுக்கு போகிறீங்கடா தெரியாதுங்கிற? தெரியாது அப்படின்னா சரி பைத்தியமே. மூணாவது கேள்வி, நீ எத்தனாவதுடா படிக்கிற? <laughs> தெரியாதே. இதெல்லாம் அற்பத்தனமா இல்லையாடா அந்த பதில்? இதுக்கெல்லாம் பதில் வச்சிருக்கியா இல்லையாடா?
ம்.
வச்சிருக்கியா இல்லையா?
வச்சு.
உங்கள் அப்பன் பேர் என்னடா?
கண்ணன்.
கண்ணன். கண்ணன் என்கிற கண்ணன் எங்கே? அவன் ஒரிஜினல் பேர் என்னடா?
கிருஷ்ணசாமி.
பெரிய இந்த கூந்தல் சாமி, மயிர் சாமி, கண்ணன் என்கிற கிருஷ்ணசாமி. ரைட்டு. நீ எத்தனாவது படிக்கிற?
ஒன்பதாவது.
எந்த ஸ்கூலில் படிக்கிற?
அரசு மேல்நிலைப் பள்ளி.
அரசு. இதெல்லாம் சாதாரணமான கேள்வி தானடா.
பன்னெண்டாவது.
நான் இப்போ நாளைக்கு சிஎம் ப்ரோக்ராமுக்கு உன்னைய வர சொன்னாங்களா வர சொல்லலையா?
ம். நாளை.
இல்லை, எப்பயோ வர சொன்னாங்கல்ல. எதுக்கு வர சொன்னாங்கன்னு எனக்கு அது தெரியாது அப்படி சொல்லுவாங்களா? காலையில் என்னடா சாப்பிட்ட?
சாப்பிடல.
சாப்பிடல. காலையில் நான் சாப்பிடவே இல்லை. எனக்கு அது தெரியாது. இப்படிலாம் சொன்னால் வெறுப்பாவாங்களா ஆக மாட்டாங்களா?
ஆ.
அந்த மாதிரி தேர்தல் ஆணையர்கிட்ட வந்துக்கிட்டு 10 கேள்வியை 10 செய்தியாளர் வந்து நாக்க பிடுங்குற மாதிரி கேள்வி கேட்டால் no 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 no, next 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 இப்படி வேணா சொல்லுவாடா கேள்வி. காரி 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 துப்பிட்டாங்க இந்தியா முழுக்க தேர்தல் ஆணையர் மேலே. இந்திய வரலாற்றிலேயே நாடாளுமன்றத்தில் ஒரு தேர்தல் ஆணையரை வீட்டுக்கு துரத்துன்னு சொல்லிக்கக்கூடிய வரலாறு இருக்கா இது வரைக்கும்? இல்லை. இந்திய வரலாற்றிலேயே ஒரு தலைமை நீதிபதியை வீட்டுக்கு துரத்துங்கிற ஒரு வரலாறு இருக்கா? இல்லை. இந்திய வரலாற்றிலேயே ஒரு துணை ஜனாதிபதி, ஒரு தாத்தா ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா வேற என்னடா, ஜெகதீப் தன்கர் ஓடிட்டார் இடையிலேயே. அந்த ஜெகதீப் தன்கரை வீட்டுக்கு துரத்துன்னு சொல்லி இந்த நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தது இருக்கா? இல்லை. அப்போ இவ்வளோ சிறப்பான தீர்மானமெல்லாம் யாருடைய கவர்மெண்ட்டில் வந்திருக்குது? மோடி கவர்மெண்ட்டில். இது யாருக்கு அவமானம்? பெரிய போஸ்ட் இந்தியாவில், கலெக்டர் போஸ்ட்னு சொல்கிறோம்டா, கலெக்டரோட பெரிய பெரிய போஸ்ட் இந்த போஸ்ட்டு. மக்கள் வந்து காரி நீ பண்ணியிருக்கிறதெல்லாம் அயோக்கியத்தனம் சொன்னால் நீ கௌரவமாக என்ன பண்ணணும்? அந்த பதவியை விட்டு ஓடணும்ல. வெளியில் போய் அவங்க சொல்கிற குற்றச்சாட்டை சரி அதை ஏற்றுக்கொண்டு இல்லைங்க நான் நிரூபிப்பேன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் நிரூபிக்கணும்ல. நல்லா பசை போட்டு பின்னாடி போட்டு பசை போட்டு உட்காந்த மாதிரி உட்காந்துக்கிறது. உட்காந்துக்கிட்டு உன் மேலே இதுக்கு சொன்னாங்க பார்த்தியில்ல, குற்றம் சொன்னாங்க தெரியுமா, அவனை கெட்டவேன்னு சொல்கிறது. நேற்றுக்கு அந்த ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் ஏகப்பட்ட வாக்குகளை திருடிட்டீங்க, திருடிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்கன்னா நெக்ஸ்ட்.
என்ன இதுக்கு அப்புறமா ராகுல் காந்தி கெட்டவர்னு சொல்லி ஆரம்பித்தவர். சரி, ஓட்டு போடுறதுக்கு 100 இங்கே 100 2 டப்பா வைக்கிறேன். ஈஸியாக நீ சொல்கிற பதில் சொல்கிற. 2 டப்பா வைக்கிறேன். ஒரு டப்பாவில் 50 ஓட்டு போட்டிருக்க. இன்னொரு டப்பாவில் மொத்தம் 3 டப்பா இருக்குது. இன்னொரு டப்பாவில் ஒரு 25 ஓட்டு விழுந்திருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய இன்னொரு டப்பாவில் எத்தனை ஓட்டுடா இருக்கணும்? 100 ஓட்டில் ஒரு டப்பாவில் 50 போயிருக்கு. இன்னொரு டப்பாவில் எத்தனை போயிருக்கு? 25 போயிருக்கு. இன்னொரு டப்பா காலியாக்கும். அதுக்குள்ளே எத்தனை இருக்குன்னு கேட்குறாங்க. நீ எத்தனை இருக்குன்னு சொல்லுவ?
25.
25 தானே இருக்கும். டப்பாவை திறந்து பார்த்தா 500 இருக்கு. டேய், மொத்த ஓட்டு 100டா. மொத்த ஓட்டு 100. ஒரு டப்பாவில் மொத்தம் 3 டப்பா. 3 டப்பாவில் முதல் டப்பாவில் 50 ஓட்டு இருக்கு. இன்னொரு டப்பாவில் 25 ஓட்டு, அது செல்லாத ஓட்டு. மிச்சம் இருக்கக்கூடிய டப்பாவில் எத்தனை ஓட்டு இருக்கணும்? 25 தான் இருக்கணும். 500 இருக்கு. அப்போ ஏய், இந்த மாதிரிலாம் என்ன கேள்வி கேட்கக்கூடாது, நான் யார் தெரியுமா? புனிதமான தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லி உதார் விட்டுட்டு இருக்காங்க. இதைத்தான் ராகுல் காந்தி என்ன கேட்குறாரு? 25 தானே அங்கே இருக்கணும், 25 தானே இருக்கணும், 24 இருந்தாலும் தப்பு, ஒன்று எங்கன்னு கேட்பாங்கல்ல. 24 இருந்தால் ஒன்று எங்கே? 99 கணக்கு, இன்னும் ஒன்று எங்கே? ஒரு பழம் இங்கே இருக்குது, இன்னொரு பழம் எங்கே? அதானே இருந்து சொன்னோம்னா என்ன பண்ணுவான்? 100 25க்கு பதிலா 26 இருந்தாலும் என்ன பண்ணுவான்? கேள்வி கேட்பான். 500 இருக்கு. கேள்வி கேட்கக்கூடாதா உங்களை? யாரும் கேள்வி கேட்கக்கூடாதா? நீ எதிர்காலம் வரக்கூடிய காலகட்டத்தில் நீ ஒரு இளைஞன் தானே, ஓட்டு போடக்கூடிய இளைஞன் தானே. இன்னைக்கு கல்வியை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக அரசியல் அறிவு தெளிவு பெறக்கூடிய ஒரு இளைஞன் தானே. கேள்வி கேட்கணுமா வேண்டாமா? கேள்வி கேட்டா நெக்ஸ்ட் இப்படின்னு பதில் சொன்னால் உன்னை சும்மா விடுவாங்களா? யார் வேண்டுமானாலும் சும்மா விடுவாங்க. எவ்வளவு ஏக்கிற வேலை, இப்போ ஜல்சாப்பு பண்ணுற வேலை, இந்த என்னென்ன வேலை வேணால் பண்ணலாம். ஆனால் ஒரே ஒரு மன்றம் மட்டும் இருக்குது, சும்மாவே விடவே விடாத மன்றம். அது எந்த மன்றம் சொல்லு அப்போ? எந்த மன்றம்? அந்த மன்றத்துக்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. எந்த மன்றம் சொல்லு பார்ப்போம்? நீதிமன்றமா? மக்கள் மன்றம். மக்கள் மன்றத்திட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. நீ யாரு? நீ மக்களில் ஒரு அங்கம். நீ பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய சராசரி மாணவன். ஒரு மாணவன் அறிவு தெளிவு அடைந்து அங்கே தேர்தல் ஆணையத்தை பற்றியும் உச்சநீதிமன்றத்தை பற்றியும் மத்திய அரசை பற்றியும் மாநில அரசை பற்றியும் பாடமாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய, சோசியல் சயின்ஸில் பாடமாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு மாணவன். உனக்கு கேட்பதற்கான உரிமையை இந்த அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கா இல்லையா?
இந்திய குடிமகனுக்கு அரசியல் அமைப்பு சட்டம் பேச்சுரிமை, உண்ணும் உரிமை, எண்ணும் உரிமை, எழுதும் உரிமை, அனைத்து உரிமைகளும் உனக்கு வழங்கப்பட்டிருக்கா இல்லையா?
வழங்கப்படும்.
வழங்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் நீ கேள்வி கேட்குற. கேள்விக்கு பதில் சொல்லணுமா வேண்டாமா?
சொல்லணும்.
சொல்லணும். இப்போ இது இந்தியா முழுக்க இதுதான் பயங்கர பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. அதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவா நடக்குதுன்னு சொல்லி. ராகுல் காந்தி சாட்டையை எடுத்து பயங்கரமாக விசிறிக்கிட்டு இருக்கா. அப்படி இதில் ஏகப்பட்ட பெருச்சாளிகள் ஃபுல்லாக வெளியில் வந்து விழுக போகுது. அதில் எப்பேற்பட்ட பெரிய பெருச்சாளியில் இருந்து குட்டி மூஞ்சிறு வரைக்கும் எல்லாம் தெருவுக்கு வரப்போகுது. அது யார் யாருங்கிறத நம்ம எதிர்வரக்கூடிய காலகட்டத்தில் பார்ப்போம். சரியா? இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்னு சொல்லிடு.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.